புதிய தொடர்கதை கிராமத்து வாசம்.
நாகராஜன், ராஜேஷ் மற்றும் அம்மு, கல்லூரி ப கல்லூரி எப்போ முடியும்டா? அம்மு, அங்கிள் ஒன் வீக்ல எக்ஸாம் வருது, அப்புறம் படிப்பு முடியும். ராஜேஷ், ஏன் டாடி, ஏதாவது பிளான் இருக்கா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க டாடி. கோவிந்தராஜ், படிப்பை முடித்தவுடன் சொல்லுவோம். அம்மு, உனக்கும் தான். அம்மு, என்னது டாடி, இப்பவே சொல்லுங்களேன். நாகராஜன், நோ நோ, ஃபர்ஸ்ட் படிப்பு தான், நெக்ஸ்ட் தான் எதுவாக இருந்தாலும். அம்மு, ஓகே அங்கிள், நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதற்கு ஓகே அங்கிள். நாகராஜன், என் மருமகளை பார்த்து கத்துக்கோடா. கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தராஜ், நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? அம்மு, டாடி அப்படி சொல்லாதீங்க, அம்மா நல்லா தானே செய்கிறாங்க. நாகராஜன், அப்படி சொல்லுமா, நல்லா சாப்பிட்டு குண்டு போண்டா மாதிரி இருக்கான், வாய் பேசுறத பாரு. ராஜேஷ், அங்கிள் அப்படி சொல்லாதீங்க டாடி, அங் அவங்களுடைய இயல்பான உடம்பே அப்படிதான் இருக்கும். ராஜேஸ்வரி, அப்படி சொல்லுடா என் தங்கம். நாகராஜன், வர வர ஓட்டு கூடிக்கிட்டே போகுதடா, பெற என்ன மாப்பிள்ளைக்கு, அசத்துங்க அசத்துங்க உங்க ஆட்டத்தை. கிராமத்து வாசம். இந்த இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கதை வந்து புதிய தொடர் கதை தொடரும். Thank you.